10. கோபம் கொண்ட தாய் பறவை. கோபம் கொண்ட தாய் பறவை என்ற கதை ஜென் தத்துவத்தின் மையக் கருத்துக்களில் ஒன்றான ஞானம் பெறுதல், ஞானம் அடைதல் பற்றிய ஆழமான பார்வையை வழங்குகிறது. இது ஞானம் என்பது வெளிப்புற முயற்சி, அடைதல் அல்லது பிடிப்பு ஆகியவற்றின் விளைவு அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. மாறாக விடுவித்தல் மற்றும் உள்ளிருக்கும் இயல்பை உணர்தல் மூலம் ஏற்படும் ஒரு நிகழ்வு. 10. கோபம் கொண்ட தாய் பறவை கதை சுருக்கம். ஒரு தாய் பறவை ஒரு உயரமான மரக்கிளையில் வசித்து வந்த தனது குஞ்சுப் பறவையின் மீது தீவிர பற்று வைத்திருந்தது. அந்தத் தாய் குஞ்சுப் பறவையைச் சுற்றியுள்ள அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் மற்ற விலங்குகளிலிருந்தும் மிகவும் கோபத்துடனும் பாதுகாப்புடனும் காத்து வந்தது. குஞ்சுப் பறவை பசியால் கத்தும்போது தாய் பறவை அதற்கு உணவளிக்க எங்கெங்கோ பறந்து வந்து தனது குஞ்சு மீது தனது முழு கவனத்தையும் செலுத்தியது. ஒருநாள் எதிர்பாராத விதமாக தாய் பறவை தனது குஞ்சு மீது ஆவேசம் கொண்டு கோபம் அதை கடுமையாக கொத்தி மரக்கிளையிலிருந்து கீழே தள்ளத் தொடங்கியது. குஞ்சுப் பறவை பயந்து கத்தி தனது தாய் தன்னை கொன்றுவிட வேண்டாம் என்று கெஞ்சியது. தாய் பறவை தொடர்ந்து குஞ்சைப் பிடித்துக் கொண்டு மரக்கிளைகள் வழியாக கீழே தள்ளியது. குஞ்சு கிளைகளைப் பற்றிக் கொள்ள முயன்ற போதிலும் தாய் அதை விடவில்லை. கடைசியாக குஞ்சு எந்த பிடிப்பும் இல்லாத ஓர் அதல பாதாளத்தின் விளிம்பில் வந்து சேர்ந்தது. அங்கிருந்து அது கீழே விழுந்தால் அது மிகப்பெரிய ஆழமான படுகுழியில் விழுந்துவிடும். இந்த நிலையில் குஞ்சு வேறு வழியில்லாமல் தனது கால்களால் கிளையை இறுக்கமாக பற்றிக் கொண்டது. அச்சமயத்தில் அதுவரை பறக்க பயன்படாத அதன் சிறிய இரண்டு இறக்கைகள் தானாக விரிவடைந்து பறக்கத் தொடங்கியது. குஞ்சுப் பறவை தனது தாயைப் போலவே தன்னம்பிக்கையுடன் வட்டமடித்துப் பறந்ததைக் கண்ட தாய் பறவை மகிழ்ந்து சபாஷ் என்று பாராட்டியது. பின்னர் இருவரும் மகிழ்ச்சியுடன் பறந்தனர். ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் இக்கதையின் விளக்கம். இந்த கதை 9 புத்தரின் மெய்ஞானம் மற்றும் 8 அற்புதம் விளக்கு போன்ற பிற ஜென் கதைகள் போலவே ஞானம் என்பது வெளிப்புற முயற்சி, தேடுதல் அல்லது பிடிமானத்தால் அடையக்கூடியது அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. ஞானம் என்பது நம்முடன் எப்போதும் இருக்கும் ஒரு நிரந்தர நிலை, ஜென் நிலை, புத்த நிலை என்பதை இக்கதை ஆழமாக உணர்த்துகிறது. முயற்சிகள் மற்றும் பிடிப்புகளை கைவிடுதல். தாய் பறவையின் குஞ்சு அதன் இயல்பான பறக்கும் திறனை உணர்ந்து கொள்வதற்கு முன் தாய் பறவையின் பாதுகாப்பு வெளிப்புறக் கிளைகள் மற்றும் பிற பிடிப்புகளை நம்பியிருந்தது. தாய் பறவை குஞ்சைப் படுகுழியில் தள்ளிய செயல் அனைத்து வெளிப்புறப் பிடிமானங்கள் மற்றும் தேடல்களை ஞானத்தை அடைய வேண்டும் என்ற தேடுதல் உட்பட கைவிடுவதன் அவசியத்தை உணர்த்துகிறது. இது 8 அற்புதம் விளக்கு கதையில் பெண் தன் மிக அற்புதமான விளக்கைக் கூட உடைத்துவிட்டதோடு ஒப்பிடலாம். ஏனெனில் வெளிப்புறப் படைப்புகள் மற்றும் அடைவுகள் ஒருபோதும் முழுமையான திருப்தியைத் தராது. சூனியம் அல்லது ஒன்றுமற்ற தன்மையை எதிர்கொள்ளுதல். குஞ்சுப் பறவை அதல பாதாளத்தின் விளிம்பில் வந்தபோது அது எந்த ஆதரவும் இல்லாத ஒன்றுமற்ற தன்மையை, நத்திங்னஸ், எதிர்கொண்டது. இந்த முழுமையான விடுவித்தலின் தருணத்தில்தான் அதன் உள்ளுக்குள் மறைந்திருந்த பறக்கும் திறன் தானாகவே வெளிப்பட்டது. இது புத்தரின் மெய்ஞானத்துடன் ஒப்பிடத்தக்கது. அங்கு புத்தர் தனது பல வருட கடுமையான தவம் மற்றும் முயற்சிகளை கைவிட்ட போதுதான் ஞானம் மலர்ந்தது. தேடுதல் ஒரு முடிவுக்கு வராமல் நம்மை அலைக்கழிக்கும் என்ற கருத்துக்கு மாறாக, மனம் தேடுதலை நிறுத்தியபோது தேடுதல் இல்லாத ஒரு மனநிலை ஏற்படுவதை அவர் கண்டுகொண்டார். அதுவே அவரது உண்மையான மெய்ஞானம். ஞானம் என்பது ஏற்கனவே இருக்கும் நிலை. குஞ்சுப் பறவைக்குப் பறக்கும் திறன் புதிதாக வரவில்லை. அது எப்போதும் அதனுள் இருந்தது. இந்த கதை ஞானம் என்பது நாம் அடைய வேண்டிய ஒரு புதிய நிலை அல்ல, மாறாக அது நாம் ஏற்கனவே இருக்கும் நிலையை உணர்வதுதான் என்பதை தெளிவுபடுத்துகிறது. நமது மனம் எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தேடலே ஞானத்தை மறைக்கிறது. அசாதாரணமான செயல்பாடு மூலம் ஞானம். தாய் பறவையின் கோபமான வன்முறைச் செயல், குஞ்சைத் தள்ளுவது, ஜென் தத்துவத்தில் காணப்படும் ஜென் அதிர்ச்சி, ஜென் ஷாக் அல்லது திடீர் விழிப்புணர்வு, சடன் என்லைட்டன்மெண்ட் போன்ற ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. சில சமயங்களில் சீடர்களை பிடிமானங்களிலிருந்து விடுவிக்க குருமார்கள் அசாதாரணமான, எதிர்பார்க்காத செயல்களைச் செய்வார்கள். இது தர்க்கரீதியான விளக்கங்கள் அல்லது படிப்படியான பயிற்சிகளால் அடைய முடியாத ஒரு ஆழமான புரிதலைத் தூண்டுவதற்கான ஒரு வழி. இறுதியாக, கோபம் கொண்ட தாய் பறவை கதை வெளிப்புறப் பாதுகாப்புகள், பற்றுதல்கள் மற்றும் தேடல்கள் ஆகியவை ஒருவரின் உண்மையான திறனையும் உள்ளார்ந்த ஞானத்தையும் வெளிப்படுத்துவதை தடுக்கின்றன என்பதை சித்தரிக்கிறது. முழுமையான விடுவித்தல் மற்றும் ஒன்றுமற்ற தன்மையை எதிர்கொள்ளும் போதுதான் உண்மையான ஞானம் மலரும். அது ஏற்கனவே நம்முள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஆற்றல் என்பதை இது உணர்த்துகிறது.